காஞ்சிபுரத்தில் பொதுமக்களுடன் அமர்ந்து ராமர் விழா நிகழ்வை காண பொருத்தப்பட்ட எல்இடி திரை அகற்றப்பட்டுள்ளதற்கும் பந்தல்களை பிரித்ததற்கும் மத்திய நிதியமைச்சர் NirmalaSitharaman கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். ராமர் கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சிக்கு காஞ்சிபுரத்தில் நேரடியாக ஒளிபரப்ப தடை விதிக்கப்பட்டதை அடுத்து இதற்காக அமைக்கப்பட்ட பந்தல்கள் அதிரடியாக அகற்றப்பட்டன. Ayodhya யில் நடைபெறவுள்ள ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவை நேரடி ஒளிபரப்பு செய்ய காஞ்சிபுரத்தில் கலெக்டர் அலுவலகம் அருகே பாஜகவினர் திட்டமிட்டிருந்தனர். இதற்காக ஒரு வார காலமாக தனியாருக்கு சொந்தமான இடத்தில் பெரிய அளவில் பந்தல்கள் அமைத்து ஆயிரத்துக்கும் மேற்பட்ட நபர்கள் உட்கார்ந்து ராமர் கோவில் கும்பாபிஷேக விழாவை காண பிரம்மாண்ட எல்இடி திரை அமைக்கும் பணியும் நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் காவல்துறை, பொதுப்பணித்துறை மற்றும் தீயணைப்புத் துறையினர் இதற்கு அனுமதி வழங்க மறுத்ததால் பந்தல்கள் மற்றும் விளக்குகளை அகற்றும் பணியில் ஊழியர்கள் ஈடுபட்டனர். காந்தி காமாட்சியம்மன் கோவிலில் மத்திய நிதியமைச்சர் NirmalaSitharaman பொதுமக்களுடன் அமர்ந்து காணும் வகையில் பொருத்தப்பட்ட எல்இடி திரையும் அகற்றப்பட்டுள்ளது. இதற்கு மத்திய நிதியமைச்சர் NirmalaSitharaman கடும் கண்டனத்தையும் தெரிவித்திருக்கிறார்.